வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை உயர்நீதிமன்றம் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்புக்கு கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்கில் ஃபர்ஸ்ட் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு பதில் மனுவில் பொதுச் செயலாளர் அப்படின்னு கூறியது ஏன்? பொதுச் செயலாளர் சம்பந்தப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எப்படி பொதுச் செயலாளர் அப்படின்னு குறிப்பிட்டு நீங்கள் வந்து பதில் மனுவை வந்து தாக்கல் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னு இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பு மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. திருத்த மனு வந்து தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி திருத்த மனு தாக்கல் செய்யுங்க அப்படின்னு இப்போ சென்னை ஹைகோர்ட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய பாராளுமன்றத்தில் இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நேதன்யாகு நேற்று ஸ்பீச் வந்து கொடுத்தார்ல, என்ன போரை வந்து நிப்பாட்ட மாட்டேன், ஹமாஸு ஃபுல்லாக வந்து சரண்டர் ஆகணும் எங்ககிட்ட, எங்களுடைய இஸ்ரேலிய பணைய கைதிகளை வந்து அவங்க பிடிச்சி வச்சிருக்காங்க, பணைய கைதிகளாக பிடிச்சி வச்சிருக்காங்க, அவங்கள ரிலீஸ் பண்ணணும், இது ரெண்டையும் பண்ற வரைக்கும் நாங்கள் வந்து போரை நிப்பாட்ட மாட்டோம் அப்படின்னு பெஞ்சமின் நேதன்யாகு பேசினார்ல. அப்படி பேசும்போது அவர் ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருந்தாரு. என்னன்னா, சில பேர் காசாவுக்கு ஆதரவாக வந்து நாங்கள் வந்து சப்போர்ட்டர்ஸு, இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் வந்து போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில போராளிகள் வந்து சுற்றிக்கு இருக்காங்க. கைஸ் ஃபார் காசா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சுற்றிக்கு இருக்காங்க. இந்த கைஸ் ஃபார் காசா அப்படிங்கிறது எது மாதிரி தெரியுமா? சிக்கன்ஸ் ஃபார் KFC அப்படிங்கிற மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சமின் நேதன்யாகு பேச, அதற்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனிய ஆதரவாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா எதிர்ப்பை வந்து தெரிவித்து சில பேர்லாம் போராட்டம் நடத்தினதை நம்ம வந்து பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? திருவாரூர்ல துளசேந்திரபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா கமலா ஹாரிஸுக்கு வந்து கட் அவுட் வந்து வச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியுடைய அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ், அதாவது தவ புதல்வி, நம்ம மண்ணுடைய தவ புதல்வி கமலா ஹாரிஸ் அவர்கள் வெற்றி பெற நாங்கள் வாழ்த்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் அவுட் வந்து வைக்கப்பட்டிருக்கு. என்ன பேர் வந்து போடப்பட்டிருக்கு, யார் கட் அவுட் வச்சிருக்கிறது அப்படின்னா அருள்மொழி சுதாகர் அப்படிங்கிறவங்க கட் அவுட்டை வந்து வச்சிருக்காங்க. திமுகவுடைய கொடி கலர்ல பேர் வந்து எழுதப்பட்டிருக்கு, அவங்களுடைய பேர் திமுகவை சேர்ந்தவராக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. என்னன்னா, கமலா ஹாரிஸ் அவர்கள் நம்ம மண்ணுடைய தவ புதல்வியா, அவங்க இந்தியாவில் வந்து அவங்களுடைய முன்னோர்கள் இந்தியாவை விட்டு போய் எவ்வளவு வருஷங்கள் வந்து ஆயிருச்சு, இன்னும் மண்ணுடைய தவ புதல்வி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறீங்களே. சரி ஓகே, நவம்பர் 5ஆம் தேதி அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கம்மி தாங்க, டொனால்ட் ட்ரம்ப் தான் ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹிந்து சமய அறநிலைத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பழனி முருகன் கோவில்ல ஆகஸ்ட் 24, ஆகஸ்ட் 25 இந்த தேதிகளில் முத்தமிழ் முருகன் உலக மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நடக்க போகுது. முருக பக்தர்கள்லாம் அந்த முத்தமிழ் முருகன் உலக மாநாட்டில் வந்து கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதில் கலந்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. பழனியில் நடக்கக்கூடிய முத்தமிழ் முருகன் உலக மாநாட்டில் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்கள் சொன்னதாக சில news கார்டை வந்து பார்க்க முடியுது. அதுக்கு திமுகவினர் வந்து சங்கிகள் கதற தயாராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்த சில பேர் சோசியல் மீடியாவில் பதிவுகள் போடுறாங்க. உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்படியா, எப்போ ஆகஸ்ட் 24 ஆகஸ்ட் 25 சொல்லியிருக்கீங்க, ஆனால் இன்னொரு news கார்டை நாங்கள் பார்க்க முடியுது, ஆகஸ்ட் 22ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்திருக்கு. அதாவது நீங்க சொன்ன அந்த டேட்டுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் போக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்திருக்கு, அதை நீங்க பார்க்கலையா அப்படின்னு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க பாஜகவினர். இது வந்து நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திருப்பூர் வெள்ளக்கோவில் இருக்குல்ல, வெள்ளக்கோவில்ல தனியார் பள்ளி வாகனம், அந்த பள்ளி வாகனத்தை சே மலையப்பன் அப்படிங்கிறவர் ஓட்டிட்டு வந்து இருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. அந்த ஸ்கூல் வேன்ல ஏகப்பட்ட குழந்தைகள் இருக்காங்க, 20க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் வந்து இருக்கு. ஓட்டிட்டு வரும்போது திடீர்னு நெஞ்சு வலி, அந்த நெஞ்சு வலி இருந்தாலும் கரெக்டாக வந்து பிள்ளைகளை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வண்டியை கரெக்டாக வந்து சாலையுடைய ஓரத்தில் வந்து நிப்பாட்டி அந்த ஸ்பாட்லேயே வந்து இறந்து போயிருக்காரு சே மலையப்பன் அப்படிங்கிற ஒரு ஓட்டுநர். அந்த தனியார் பள்ளி வாகன ஓட்டுநர் வந்து இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. உயிருக்கு ஆபத்தான நேரத்தில் கூட குழந்தைகளை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு சாலையுடைய ஓரத்தில் நிப்பாட்டி வண்டியை நிப்பாட்டி இருக்காரு பார்த்தீங்களா, அதுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருது. எல்லாரும் சே மலையப்பன் அவர்களுடைய உருவப்படத்துக்கு மரியாதை செலுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த பகுதிகளில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன அறிவிச்சிருக்காருன்னா, இரங்கல் தெரிவித்து சே மலையப்பன் அவர்களுடைய ஃபேமிலிக்கு நிதி உதவியாக 5 லட்சம் ரூபாய் வந்து இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. செய்தித்துறை அமைச்சர் அந்த செக்கை சே மலையப்பன் அவர்களுடைய ஃபேமிலிக்கு கொண்டு போய் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ இதுக்கு கீழே நிறைய டிபேட் வந்து நடக்குது. என்னன்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் சாப்பிட்டு இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படுது. ஆனால் இங்கே பாருங்க, இந்த கேஸில் பாருங்க, எவ்வளவு குழந்தைகளை தன்னுடைய உயிர் போகக்கூடிய நேரத்தில் காப்பாற்றிருக்காரு, காப்பாற்றி இறந்து போயிருக்காரு. அதுக்கு வெறும் 5 லட்சம் தானா, 10 லட்சத்தை விட கூடுதலாக தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கேள்வி எழுப்ப இந்த டிபேட்டை நம்ம பார்க்குறோம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய தலைவர் கமலஹாசன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா தேர்தல் சமயத்தில் இந்த கோயம்புத்தூர் ரீஜியனில் ஒரு சர்மிளா அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க பேர் மறந்து போச்சு, அவங்க வந்து இந்த பஸ்ஸெல்லாம் வந்து ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, ஓட்டுவாங்க, பெண் டிரைவர், பஸ்ஸு ஓட்டி சில ரீல்ஸ் எல்லாம் வந்து எடுத்து போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு கமலஹாசன் அவர்கள் இதுக்கு பேர் தான் உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காரெல்லாம் வந்து கொடுக்கறதுக்காக முடிவு பண்ணார். காரெல்லாம் வந்து கொடுத்தாரு. அதை நம்ம பார்த்துருப்போம். சரி ஆண்டவரே, அதுக்கு காரெல்லாம் கொடுத்தீங்க, எப்படி பஸ்ஸில் வந்து டிரைவராக இருந்து ரீல்ஸ் போட்டுக்கிருந்தாங்க, அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக நீங்கள் வந்து காரெல்லாம் வந்து கொடுத்தீங்க. இங்கே பாருங்க, ரியல் ஹீரோ சாகக்கூடிய நேரத்தில் கூட குழந்தைகளை காப்பாற்றிருக்காரு. அவருக்கு நீங்கள் வந்து என்ன நிதி உதவி வழங்க போறீங்க, அவருடைய ஃபேமிலிக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னும் கேள்விகள் வந்து இப்போ அதிகமாக சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.